பாபா சாஹேப், சரத்து 32-ஐ அரசியலமைப்பின் உயிர்நாடி ஏன் என்றீர்கள்?
அரசியலமைப்பு சபையிலிருந்தே நான் சொல்லியிருந்தேன். மிக முக்கியமான பிரிவு எதுவென்று என்னை கேட்டால் நான் 32வது பிரிவைத்தான் குறிப்பிடுவேன். என்றால் உரிமைகள் எழுதப்பட்டிருந்தால் மட்டும் போதுமா? அமல்படுத்த முடியாவிட்டால் அது பயனற்றது. சரத்து 32 கூறுகிறது, அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டால் நேரடியாக உச்ச நீதிமன்றம் செல்லுங்கள். அது 5 நீதிப்பேராணைகளை வெளியிடலாம். Habeas Corpus, Mandamus, தடை, Quo Warranto, Certiorari. இந்த உரிமைதானே ஒரு அடிப்படை உரிமை. அதாவது இதையும் அமல்படுத்தலாம். முக்கிய குறிப்பு, பிரிவு 32 அடிப்படை உரிமைகளுக்கு மட்டுமே. சட்ட உரிமைகளுக்கு பிரிவு 26 உயர் நீதிமன்றத்திற்கு செல்லலாம். அவசர நிலையிலும் பிரிவு 32 நிறுத்தி வைக்கப்படலாம், 20 மற்றும் 21 பிரிவுகளைத் தவிர.
அடுத்த முறை அடிப்படை வழிகாட்டு நெறிகளில் யார் வென்றது?